கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையை கேட்போம். இந்த வார்த்தை உங்களை அதிகமாக தேற்றப் போகிறது. நெகேமியா எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம், 4வது வசனம், 20வது வசனத்தை தியானிக்க போறோம். பாருங்க, எவ்வளவு அழகா சொல்றார். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, உங்களை பார்த்து கர்த்தர் கேட்கிற வார்த்தை, நீங்கள் ஏன் துக்கமாயிருக்கிறீர்கள்? உனக்கு வியாதி இல்லை, மனதின் துக்கம் ஒன்றே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அவன் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்தான். உங்களுக்கு எந்த காரியத்துல துக்கப்படுறீங்களோ அந்த காரியத்துல பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிங்க. பிரச்சனையை சொல்லி ஜெபிக்க வேண்டாம், பிரச்சனையில் நின்று ஜெபிங்க. அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி. இங்க அழிந்து போன அவருடைய எருசலேம் தேவாலயத்தையும் அவங்களுடைய கல்லறைகளையும் வீடுகளையும் கட்டி எழுப்புவதற்கு நெகேமியா பிரயாசப்படுறார். அவருடைய துக்கம் அதுதான். அவர் தெளிவா சொல்லியிருப்பார். கர்த்தரை நோக்கி ஜெபித்தார். பாத்தீங்கன்னா அந்த ராஜாவும் ராஜஸ்திரீயும் அவங்கள கேட்கறதெல்லாம் கொடுக்க சொல்றார். நீ எவ்வளவு நாள் கேட்கிற, எவ்வளவு நாள் எடுத்துக்கோ. அதை விட 8வது வசனத்துல சொல்லியிருக்கோம், தேவாலயத்தில் இருக்கிற அரணின் கதவு வேலை எல்லாம் அவர் சொல்றார். தேவனுடைய தயவுள்ள கரம் அவர் மேல் இருந்ததால் கேட்டெல்லாம் கொடுத்தாராம். நானும் சொல்றேன், பரலோகத்தின் தேவனை நோக்கி நீங்க ஜெபிக்கிறது உண்மையானால் தேவனுடைய தயவுள்ள கரம் வரும், நீங்க கேட்பதை கர்த்தர் கொடுப்பார். அது 20வது வசனத்தில் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். நானும் உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிற உங்களுக்கு பரலோகத்தின் தேவன் உங்களுடைய காரியம் கைக்கூடி வர பண்ணி உங்க கையில கிடைக்க பண்ணுவார். அது என்ன காரியமா இருந்தாலும் சரி, குடும்பத்தின் காரியமா இருந்தாலும், ஆலயத்தின் காரியமா இருந்தாலும் சரி, வெளிக்காரியமா இருந்தாலும் சரி, உறவுகளுக்குள்ள காரியமா இருந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும் இதுவரை அழிக்கப்பட்டிருக்கலாம், நீங்க கேட்டது கிடைக்காம இருக்கலாம். இன்னைக்கு ராஜா சொல்ற, கஜானாவில இருந்து வாங்கிக்க, தேவனுடைய தயவுள்ள கரம் உங்க கூட இருக்கு, உங்களுடைய காரியம் பரலோகத்தின் தேவன் முடித்து தருவார். மகிழ்ச்சியா இருங்க, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள தகப்பனே, என்னுடைய காரியத்தை பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது பரலோகத்தின் தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணி எங்களுடைய துக்கத்தை மாற்றி ஆண்டவரே எங்களுடைய மகிழ்ச்சி கொடுத்து எங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா பாரங்களும் உடைக்கப்பட்டு மனமகிழ்ச்சி தங்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.